meenkulambu வைக்க போகிறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாளைக்கு வச்சு பாருங்கள். இட்லி தோசையிலேருந்து சாப்பாடு வரைக்கும் அட்டகாசமாக இருக்கும். இந்த meenkulambu செய்கிறதுக்கு முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அதில் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. இது ஒரு நூறு கிராம் இருக்கும்னு நினைக்கிறேங்க. நல்லா நல்லெண்ணெயில் வணக்கிறப்ப வாசமும் நல்லாயிருக்கும், அதே சமயம் ருசியும் கொடுக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கி வந்ததுக்கப்புறமா இதனோட மிளகாய்த்தூள் சேர்த்தணும். நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், குழம்பு கரண்டியில் ஒன்றரை கரண்டி குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டதுக்கப்புறமா இதனோட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ரொம்ப சேர்த்துறாதீங்க, கசப்பு எடுத்துரும். அதனால் அளவோடு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டு ஒரு விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதுதான் மீன் குழம்புக்கான பேஸுங்க. எப்போவுமே இதில் நான் தேங்காய் போட்டு செய்வேன். இந்த தடவை தேங்காய் போடலை. தேங்காய் போடாத செஞ்சாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு புளியை ஊற வச்சுக்கோங்க. ந நல்லெண்ணெய் இல்லை தேங்காய் எண்ணெய் எந்த எண்ணெய் வேணுமோ அதில் ஊற்றிக்கோங்க. கடுகு, ஜீரகம், வெந்தயம், மிளகு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விடுங்க. எங்கள் வீட்டில் வத்தல், அதாவது தாளிக்கிற வடாம் இல்லை, அதனால இதெல்லாம் சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் தாளிக்கிற வடாம் இருந்ததுன்னா அது கூட போட்டுக்கலாம். இப்போ தட்டுன பூண்டு ஒரு சின்ன கப்பில் சின்ன வெங்காயம் அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வணக்கி விடுங்க. நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறமா ரெண்டு பழுத்த தக்காளியை நான் அரைச்சி சேர்த்துருக்கேங்க. ஏன்னா இப்போ வர்ற தக்காளியில் வணங்குறதே இல்லை, அதனால அரைச்சி விழுதாக சேர்த்துட்டேன். இந்த தக்காளியை அரைச்சி சேர்த்துறப்ப நல்லா வாசமாகவும் இருந்தது, குழம்பு டேஸ்ட்டாகவும் இருந்தது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். தக்காளியை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இதில் எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்க. அந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துறப்ப குழம்பு வந்து வாசம் அந்த கவுச்சி வாடை இல்லாத இருக்கும். அதனால் இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் விடுங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற புளியை கரைச்சி இதோடு சேர்த்துருங்க. புளி ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம வணக்கி அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய விழுதையும் சேர்த்துடணுங்க. அதுக்கு முன்னாடி புளி கொஞ்சம் பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டிங்கன்னா புளியில் இருக்கிற பச்சை வாசனை போயிடும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ புளி கொதி பிடிச்சிருச்சு. நான் அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இதோட சேர்த்த போகிறேன். சேர்த்துனதுக்கப்புறமா எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. நல்லா மசாலா அடி பிடிச்சிற போது கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரை கழுவிட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. meenkulambu இந்த மாதிரி வச்சிங்கன்னா ரெண்டு நாளானாலும் கெட்டு போகாதுங்க. ருசியும் அபாரமாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சங்கரா மீன் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கள கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி குழம்பு இந்த அளவுக்கு தண்ணி வேணும்னு சொல்லி நான் கலந்துருக்கேன். மசாலா ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது, அதனால கொஞ்சம் இலக்கமாகவே வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக சேர்த்துருக்கேன். வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம். நல்லா கட்டிகள் இல்லாத மிளகாய் தூளை நல்லா கரைச்சி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ ஊற்றின புளி நம்ம மசாலா எல்லாம் பச்சை வாசனை போய் கொதிச்சு வரும். அப்போ மீனை இதோடு போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பும் போட்டுருங்க. நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சதுன்னா மட்டும்தான் குழம்பு ருசியாக இருக்கும், இல்லைன்னா ருசி இல்லாமல் போயிடும். நல்லா கொதிச்சு நுர பொங்க வரும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. பச்சை வாசனை போய் நல்ல ஒரு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மணம் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீனை இதில் சேர்த்துருங்க. மீனை சேர்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. அதுக்கு மேலே கொதிக்க வச்சிடாதீங்க, மீனெல்லாம் கரைஞ்சி போயிடும். சப்போஸ் நீங்கள் மண் சட்டியில் செய்கிறவங்களா இருந்தால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மீனை சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதுலேயே அந்த சூட்டுலேயே மீன் வெந்துடும். இப்போ மீனை சேர்த்துனதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சுருங்க. ஒரே ஒரு நிமிஷம் தான் நான் கொதிக்க விட்டுருக்கேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அருமையான சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.